வணக்கம், welcome to pureorganics. இன்றைக்கி மார்க்கெட்டில் 300 400ன்னு கொடுத்து வாங்குகிற பீட்ரூட் ஏபிசி மால்ட் வீட்டிலையே இந்த மாதிரி சூப்பரான கன்சிஸ்டன்சியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம 1/4 கிலோ பீட்ரூட், அதுக்கு தேவையான 1/4 கிலோ சுகர், நாட்டு சுகர், அதுக்கப்புறம் நான் நட்ஸ் பவுடர் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த நட்ஸ் பவுடர் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி பீட்ரூட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா அடி கனமான இரும்பு கடாய் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து நல்லா இது மாதிரி போட்டுட்டு கிளறிட்டே இருங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பபுள் விட்டு நல்லா வேகும். இப்போ லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. நல்லா வெந்து வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நான் சொல்கிற இந்த குட்டி குட்டி டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இந்த பீட்ரூட் மால்ட் வரும். இதை நீங்கள் கேரட், ஆப்பிளும் சேர்த்து பண்ணலாம். அப்புறம் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிற, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், பம்கின் சீட்ஸ் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இது சூப்பரான டிப்புங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட மக்கானா சீட்ஸ் இல்லைன்னா வெள்ளை அவல் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கைவிடாமல். அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி, அந்த பக்குவம் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா அது வந்து கரெக்டாக வராது. கோந்து மாதிரி அப்படியே இதே மாதிரி காயாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல கன்சிஸ்டன்சியில் வரணும்னா அடுப்பை மிதமான சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் எந்த ஸ்டேஜில் இறக்கி காய வைக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்களால் கிண்டவே முடியாத அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் போக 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 கட்டியாக வரும். ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேலே நான் கிண்டிகிட்டே இருந்தேன். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பண்ணால் கட்டியான ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் போல் நீங்கள் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுடர் பதத்துக்கு சூப்பராக வந்துருங்க. இதில் பதம் தாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பதத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான மால்ட் வந்துடும். அப்புறம் இந்த பொடிகளை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான பதத்தில் உங்களுக்கு நல்ல டேஸ்டியான குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பீட்ரூட் மால்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஎம் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.